ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ள நிகழ இருக்கக்கூடிய அற்புதமான கிரக மாற்றங்களானது கடகராசி நேயர்களை உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்காங்க, இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக இருக்குமா அல்லது தீய பலன்களை கொடுக்குமா, மேலும் நீங்கள் இந்த நாட்களை எல்லாம் எளிமையாக கடந்து வரத்துக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றின முழுமையான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திர பகவான் ஆளக்கூடியது கடகராசிக்காரர்கள் தான். இந்த ராசியை சேர்ந்தவங்க எப்போதுமே அடுத்தவங்க மீது அதிகமான அக்கறை காட்டக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பிறருக்கு உதவி செய்வதில் இவர்களை போல வேற யாருமே இருக்க முடியாது. அதாவது நம்மக்கிட்ட ஒருத்தங்க வந்து உதவின்னு கேட்கும் பொழுது செய்யறதை விட இவங்க யாருக்கு உதவி வேணும் அப்படின்றது தேடி தேடி போய் உதவி செய்யக்கூடியவர்கள். ஸோ இவங்களுடைய குடும்பம், இவங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே இவங்க வந்து உதவக்கூடியவங்க தான். யாருக்குமே வந்து பாரபட்சம் அப்படின்றத பார்க்கவே மாட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு நபராகவும் இந்த கடகராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் வந்து இருக்குவாங்க. அதாவது கடகராசி நேயர்கள் பார்க்கறதுக்கு சந்திரனை போல ரொம்பவே பிரகாசமாகவும் அழகாகவும் இருப்பாங்க. தன்னுடைய வசீகரமான பேச்சாலேயே எல்லாத்தையுமே வந்து கவர்ந்து இழுக்கக்கூடியவர்கள். ஆனால் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு குறை அல்லது ஒரே ஒரு பலவீனமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடிவாத குணந்தாங்க. இந்த பிடிவாத குணத்தை இவர்களுடைய பலம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா சரியான நேரத்திற்கு இவர்களுடைய பிடிவாதம் ஒரு துணையாக இருக்கும். ஒரு விஷயத்தை செய்து முடிக்கணும் அப்படின்னா அதற்குரிய முயற்சியும் ஆற்றலையும் இந்த பிடிவாத குணம் தான் இவங்களுக்கு வந்து தருது அப்படின்னே சொல்லணும். அதனால தான் அவங்க குறித்த நேரத்தில் அந்த விஷயத்தை முழுமையாக வந்து செய்து முடிக்க முடியுது. மேலும் அவங்களுக்கு இதுவே தான் பிரச்சனையாகவும் முடியுது. காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சில உறவுகளோட நம்ம அடிக்கடி பிடிவாதங்கள் வந்து பிடிக்கக்கூடாது, இல்லைன்னா அந்த உறவு வந்து நமக்கு அவ்வளோ சீக்கிரம் வந்து நீடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே தான் இவர்களுடைய பலமாகவும் பலவீனமாகவும் இருந்துகிட்டே இருக்கு. மேலும் கடகராசினியர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெளியில் வந்து பயணங்கள் போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடிக்கடி நிறைய இடங்களுக்கு வந்து போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்றதுல ஆசையெல்லாம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவதோடு மட்டும் இல்லாமல் அடிக்கடி முடிவுகள்லையும் வந்து ஒரு நிலையோடு வந்து இருக்க மாட்டாங்க. இவங்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக கலை மற்றும் படைப்பு திறன் அதிகமாக பெற்றிருக்கக்கூடியவங்க. பொழுதுபோக்கில் அதிகமாக ஆர்வத்தை வந்து காட்டுவாங்க. இதனாலேயே இவர்களுடைய அதிகப்படியான நேரங்கள் பார்த்தீங்கன்னா செலவாகும்னு சொல்லலாம். மேலும் இந்த ராசியை சேர்ந்தவங்க கலை, எழுத்து, பேச்சு இது தொடர்பான துறைகளில் ஒரு சிறப்பான வெற்றி பெற்றவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. இத்தகைய குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதத்தினுடைய முப்பதாம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அபூர்வமான மாற்றங்களாக இருக்குது அப்படின்னே சொல்லணும். அதாவது இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற வெற்றிகள் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு கடந்த ஒரு சில ஆண்டுகளாகவே நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள். ஏன்னா எல்லாமே உங்களுக்கு அஷ்டம சனியினுடைய காலங்கள் இருந்ததுனால இவ்வளவு கஷ்டங்களையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி அப்படிலாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. நீங்கள் திட்டமிட்டபடி எல்லா காரியங்களையும் அப்படியே வந்து செய்ய முடியும். இப்படி செய்கிறதுனால உங்களுக்கு நிறைய அனுகூலங்களானது கிடைக்கும். வெளிவட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் மதிப்பு மரியாதை அப்படின்னு எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் தான். இதோட குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து இருக்கும். சுப நிகழ்ச்சிகளால் வீடானது களை கட்டி காணப்படும். இது வரைக்குமே உங்களை தவறாக நிறைய பேர் வந்து புரிஞ்சு வச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ நீங்கள் தான் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு நினச்சி உங்களை விலக்கியும் வந்து வச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களை விட்டு விலகி போன உறவினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே இப்போ அவங்களுடைய தவறை உணர்ந்து வழியை வந்து உங்களோட வந்து பேசுவாங்க. இது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக நிறைய நபர்களுடைய அறிமுகமும் வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த புது முகம், புதிய விதமான அறிமுகமாக இருக்கக்கூடியவங்களால உங்களுக்கு நல்ல ஒரு செயலானது இருக்கும். பணப்புழக்கம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதிகரிக்கும். ஒரு சில கடகராசி நேயர்களுக்கு அவங்களுடைய தந்தையோட தவறான கருத்து வேறுபாடுகள் எல்லாம் முன்னாடி வந்து ஏற்பட்டு இருந்திருக்கும். அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இப்போ மறைய போகுது. ஸோ உங்கள் அப்பா கிட்ட நீங்கள் என்ன உதவிகள் எதிர்பார்க்குறீங்களோ அது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி அப்படியே வந்து கிடைக்கும். குடும்ப வாழ்க்கை அப்படின்னு பார்க்கையில கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறைய ஆரம்பிக்கும். ஏன்னா கணவன் மனைவி அப்படின்னாவே சின்ன சின்ன அளவில் சண்டைகளானது இருக்கத்தான் செய்யும். இருந்தாலுமே கூட அது உடனே வந்து சரியாக போயிடும். பெருசான பாதிப்புகளை எதுவுமே உங்களுக்கு அது கொடுக்காது. அதே போல தான் பிள்ளைங்களுடைய வழியிலையும் பிள்ளைங்க மூலியமாக நீங்கள் நிறைய மகிழ்ச்சிகளை வந்து பெற்றிருப்பீங்க. அவங்க மூலியமாக ஒரு நல்ல செய்தியானது உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய டேலண்ட்டை கூட நீங்கள் வந்து பாராட்டலாம். மேலும் அவங்க வந்து நல்லா படித்து நல்ல மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், நல்ல பேர் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அதோடு சகோதரர்களால் ஒரு சில சங்கடங்களானது வரலாம். கடகராசியை உடையவர்களுக்கு சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா இந்த டைமில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருந்துக்கோங்க அவங்கள்ட்ட. ஏன்னா எதிரிகளால் உங்களுக்கு ஏற்பட்ட பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு நேரம். அதனால் எதிரிகள் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு அப்படியே வந்து டோட்டலாக வந்து முடிய போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல மட்டும் வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதாவது நேரங்காலம் பார்க்காம நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. சக ஊழியர்கள்ட்டையும் உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஒப்படைக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அடுத்தவங்களை நம்பி நீங்கள் வேலையை கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க செய்து முடிக்காமல் கூட போகலாம். அதனால் உயர் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் வந்து பாதிப்படைகிற மாதிரி இருக்கும். ஸோ எதிர்பார்க்காதீங்க எதையுமே யாருக்கிட்டையும். நீங்கள் உங்களால் முடிந்த விஷயங்களை நீங்களே செய்ய பாருங்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் தான் எதிர்பாராத சலுகைகளானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகளானது இருக்குது. இது எல்லாமே தாண்டி வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டைமிங். வியாபாரத்தில் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன்கள் இருக்குது. அதனால் கடுமையான உழைப்புகளை கண்டு நீங்கள் பயப்படக்கூடாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம உழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மறைமுக தொல்லைகளை கூட நீங்கள் இப்போ முறியெடுத்து காட்டுவீங்க.
ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபாரம் ரொம்ப விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். அவங்கள்ட்டையும் நீங்கள் எந்த உதவிகளை வேணாலும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளை அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்து செய்து கொடுப்பாங்க. குறிப்பாக கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் எல்லா விஷயங்களுமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் நடக்க போகுது. ஸோ கிட்டத்தட்ட எல்லா கஷ்டங்களையும் பார்த்தாச்சு, இனிமேட்டுக்கு பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலையில தான் கடகராசினியர்கள் இருப்பாங்க. இனியாவது நல்லா இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியோடையே இருக்கலாம். எந்த விதமான கிரக பாதிப்புகளும் உங்களுக்கு இல்லை அப்படின்றதுனால இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எல்லா வகையிலையுமே நீங்கள் சிறப்பான ஒரு பலன்களை தான் பார்க்க போகிறீங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயரத்துக்கு போக போகிறீங்க. அதாவது புகழுடைய உச்சியை அடையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ இது எப்படி நடக்கும் அப்படின்னா அவங்கவுங்களுடைய தொழிலை பொறுத்து, அவங்கவுங்களுடைய நிலைகளை பொறுத்து மாறுபாடு அடையும். ஒரு அடி மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் கூட இப்போ நீங்கள் ஒரு நிலையான இடத்துக்கு வந்து பிடிச்சிடலாம். அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு நல்லா ஒத்துழைக்குது. எப்போதுமே காலமும் நேரமும் சரியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் முழு பலன்களையும் நமக்கு கொடுக்கும். வெற்றி வாய்ப்புகளானது அதிகமாக கிடைக்கும். அதனால் அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்களோ அதற்குரிய பலன்களும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது உங்கள் நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் கூட வேலை செய்யக்கூடியவங்க, சக வியாபாரிகள், இப்படி எல்லாருக்கிட்டேயும் உங்களுடைய அனுசரணையான நடத்தைகள் இருக்கணும். அவங்களால உங்களுக்கு எந்த தொல்லைகளும் ஏற்படாத மாதிரி உங்களுடைய நடத்தை இருக்கணும். சொல்லப்போனால் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து டீல் பண்ணவே மாட்டாங்க. மறைமுகமாக வந்து நமக்கு வந்து தொல்லைகள் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது மறைமுக தொல்லைகள் இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கூட கடகராசி நேயர்களுக்கு இப்போ வந்து அதை எல்லாமே யார் செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிச்சி முறியடிப்பீங்க. ஸோ அதற்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் வந்து அனுசரணையாக வந்து உங்கள்கிட்ட நடந்துப்பாங்க. அதனால் நீங்கள் எதிர்பார்த்த உதவியும் வந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இருக்கும். நீங்கள் என்ன நினச்சி அந்த வேலையை செய்கிறீங்களோ அது அப்படியே வந்து நடக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு, கடகராசியை உடைய பெண்களுக்கு இந்த டைம் தான் உங்களுக்கு மனசுக்கு நிம்மதியானது கிடைக்க போகுதுங்க. ஆனால் எப்போதுமே மற்றவங்கள்ட்ட நீங்கள் பேசும்போது மட்டும் அவசரப்பட்டு பேசாதீங்க, கோபப்பட்டு பேசாதீங்க, பொறுமையாக வந்து பேசுங்க. நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை எந்த வழிகளில் சொன்னால் மற்றவங்க வந்து ஏற்றுப்பாங்க, அவங்களுக்கு எப்படி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தவறாக பேசினா கூட அதை பேசக்கூடிய விதம் வேறு மாதிரி இருக்கும். அதனால் அது பெருசாக வந்து பாதிப்புகளை யாருக்கும் கொடுக்கவே கொடுக்காது. அதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை தான் சொல்லுவாங்க, ஆனால் அவங்களுடைய பேச்சோட தோரணை வேறு மாதிரி இருக்கும். அதை பார்க்கும் பொழுது எல்லாருக்கும் கஷ்டமாக இருக்கும், இந்த மாதிரி பேசுகிறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு கவலை இருக்கும். அதனால் நம்மளுடைய பேச்சில் எப்போதுமே வந்து ஒரு நிதானம் இருக்கணும். குடும்பத்தை அனுசரணையாக நீங்கள் நடத்தக்கூடியவர்களாக இருக்க போகிறீங்க. மேலும் வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கும் அப்படிதான், வேலையோடைய சூழ்நிலைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். நீங்கள் நினைத்த மாதிரி உங்களுடைய வேலைகள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும்.
அது மட்டும் இல்லாமல் எதுவும் சலுகைகளை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இப்படி எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க போகுது. ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு இன்னுமே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு மறக்காமல் திங்கட்கிழமைகளில் சிவபெருமான வழிபாடுகள் செய்யுங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் பொழுதே ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐந்தெழுத்து மந்திரம் உங்களுக்கு அவ்வளவு அற்புதமான மாற்றங்களை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.